ஒரு கவிஞர் படிக்குகிறார், تزود من التقى فإنك لا تدري إذا جن عليك ليل هل تعيش إلى الفجر. ஒரு கவிஞர் படிக்குகிறார் வாலி சமூ வாலிப சமூகத்தை பார்த்து, வாலிபர்களே, உலகத்தில் பெரிய ஆசைகள் வைக்காதீர்கள். உலகத்தில் நீடூழி காலம் வாழ வேண்டும், மாடா மாளிகைகள் கட்ட வேண்டும் என்ற ஆசைகளை விட்டுவிட்டு உலகத்தில் தக்வாவை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? இதா ஜன்ன அலைக லைலுன் ஹல் தஈஷு இலல் ஃபஜ்ரி. இரவு வந்தால் மறுநாள் காலையை நீங்கள் அடைவீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. வகம் மின் ஃபதனின் அஸ்பஹ வ அம்ஸா தாஹிகா. எத்தனையோ வாலிபர்கள், வாலிப பெண்கள் காலை பொழுதை ஹராத்தில் கழிக்குகிறார்கள், மாலை பொழுதை ஹராத்தில் கழிக்குகிறார்கள். வகத் நுசிஜத் அத்ஃபானுஹு வஹுவ லா யத்ரி. அன்று அவர்கள் கஃன் செய்யப்பட போகிறார்கள். ஏதோ ஒரு நிலைமையால் அன்று அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கப்பட போகிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியாது. وَكَمْ مِنْ صَغِيرٍ يُرْتَجَى طُولُ عُمْرِهِ. எத்தனையோ சிறுவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் நீடூழி காலம் வாழ வேண்டும், பெரிய பெரிய ஆசைகள் வைக்கிறார்கள். மாடா மாளிகைகள் கட்ட வேண்டும், இவ்வாறு இவ்வாறெல்லாம் வாழ வேண்டும், இவரை போன்றெல்லாம் வாழ வேண்டும், பெரிய பெரிய ஆசைகள் வைக்கிறார்கள். وَكَمْ مِنْ صَغِيرٍ يُرْتَجَى طُولُ عُمْرِهِ وَكَمْ مِنْ صَحِيحٍ مَاتَ بِغَيْرِ عِلَّةٍ. எத்தனையோ ஆரோக்கியமான மக்கள், நல்ல சுகதேகியான மக்கள் காரணமின்றி வஃபாத்தாகிக் கொண்டே போகிறார்கள். திடீர் திடீர் மரணங்கள். وَكَمْ مِنْ سَقِيمٍ عَاشَ حِينًا مِنَ الدَّهْرِ. எத்தனையோ நோயாளிகள் பல வருடங்கள் நீடூழி காலம் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எனவே யாருக்கும் யாருடைய வாழ்க்கைக்கும் நிரந்தரம் கிடையாது. கண்ணியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கை, ஒவ்வொரு வாலிபருடைய வாழ்க்கையும் வாலிப பெண்ணுடைய வாழ்க்கையும் எவ்வாறு இருக்க வேண்டும்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் ஒரு வாலிபர் இருந்தார். அல்லாஹ்வை பயந்து நடந்த வாலிபர். ஐந்து நேரம் மஸ்ஜிதுக்கு வந்து முன்சஃபிலே தொழுவார். ஒரு நாள் அவரை காணவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேடினார்கள், சஹாபாக்களிடத்தில் விசாரித்தார்கள். சொல்லப்பட்டது அவர் ஷஹீதாகிவிட்டார், அவரை அடக்கப்பட்டு விட்டது. கண்ணியமானவர்களை விசாரிக்கிறார்கள், அந்த வாலிபருக்கு என்ன நடந்தது? சொல்லப்படுகிறது, எந்த நாளும் அந்த வாலிபர் மஸ்ஜிதுக்கு வரக்கூடிய நேரத்தில் ஒரு பெண்ணுடைய தொந்தரவு அந்த வாலிபருக்கு இருந்தது. இன்று காலத்தில் எங்களுடைய பெண்களுடைய நிலைமைகள் எவ்வாறு இருக்கிறது? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுக்கு வெறுப்பான முறையில் ஆடை அணிகிறார்கள், விரும்பத்தகாத முறையில் ஆடை அணிகிறார்கள், ஆண்களை கவர்ச்சிப்படுத்தக்கூடிய முறையில் ஆடை அணிகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, அந்த வாலிபரை அந்த பெண் அழகழகான முறையில் ஆடைகள் அணிந்து பாவத்தின் பக்கம் அழைத்துக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் இரவு நேரம் அந்த வாலிபர் இஷாவுடைய தொழுகையை தொழுது விட்டு வீட்டுக்கு வரக்கூடிய நேரத்திலே அந்த பெண்ணுடைய பார்வை, அந்த வாலிபருடைய பார்வை அந்த பெண்ணின் மீது படுகிறது. உடனே அந்த பெண்ணுக்கு